ஒரு சொட்டு மழை உங்கள் வீட்டின் கூரையை அடைவதற்கு முன்னாடி அது கடலில் பிறந்து காற்றில் பயணம் பண்ணி மலைகளை தாண்டி ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர் ஓடி வருது. அந்த பயணத்தின் பெயர்தான் பருவமழை. இந்த வீடியோ முடியும் போது மழை ஏன் கேரளாவில் முதலில் பெய்கிறது, தமிழ்நாட்டுக்கு ஏன் வேற பருவமழை, எல்லாம் தெளிவா புரியும். பருவமழை என்றால் என்ன? பருவமழை என்பது ஒரு குறிப்பிட்ட காலத்தில் காற்றின் திசை மாறி வீசுவதால் ஏற்படும் மழையை குறிக்கும். இந்தியாவில் கோடை காலம், குளிர்காலம் இரண்டிலும் காற்றின் திசை மாறுவதால் மழை பெய்கிறது. இந்தியாவில் இரண்டு முக்கிய பருவமழைகள் உள்ளன. தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை அல்லது ரிட்ரீட்டிங் பருவமழை. முதல்ல தென்மேற்கு பருவமழை பத்தி பார்ப்போம். நிலம் மற்றும் கடல் வெப்பம் வேறுபாடு. மார்ச் மே மாதங்களில் இந்திய நிலப்பரப்பு கடுமையாக சூடாகிறது. ஏன்னா சூரியன் பூமியின் வடக்கு நோக்கி நகர்ந்து மார்ச் மே மாசத்துல இந்தியாவுல கடும் வெயில் வீசும். குறிப்பாக வட இந்தியா தார் பாலைவனம். இதனால் அங்கு குறைந்த அழுத்தம் உருவாகிறது. அதாவது ஒரு இடத்துல டெம்பரேச்சர் அதிகமா இருந்தா அங்க பிரஷர் கம்மியா இருக்கும். டெம்பரேச்சர் கம்மியா இருந்தா பிரஷர் அதிகமா இருக்கும். சோ சூரியன் மார்ச் மேல பூமியின் வடக்கு நோக்கி செல்வதால் இந்திய பெருங்கடல், அரேபிய கடல், வங்காள விரிகுடா இவை நிலத்தை விட குளிராக இருக்கும். அதனால் அங்கு அதிக அழுத்தம் உருவாகிறது. காற்று எப்போதும் அதிக அழுத்த பகுதிகளில் இருந்து குறைந்த அழுத்த பகுதிகளுக்கு நகரும். அதனால் கடலிலிருந்து இந்திய நிலத்தை நோக்கி காற்று வீசுகிறது. இங்க முக்கியமா நம்ம தெரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, காற்று ஏன் சவுத் வெஸ்ட்லேந்து வருதுன்னு. காரணம் கோரியோலிஸ் எபெக்ட். பூமியின் சுழற்சி காரணமாக இந்த காற்று நேராக வீசாமல் பூமியின் தெற்கில் இருந்து வரும் காற்று சற்று வளைந்து வீசுகிறது. அப்படி வரும் காற்று கடல்லேந்து வரதுனால நல்லா ஈரப்பதமா இருக்கும். இங்க தென்மேற்கு பருவமழை இரண்டு கிளைகளாக பிரிகிறது. அரேபிய கடல் கிளை மற்றும் வங்காள விரிகுடா கிளை. இந்தியாவில் தென்மேற்கு பருவமழை முதலில் கேரள மாநிலத்தை அடைகிறது. இந்த ரெண்டு பிரான்ச்சும் ஜூன் மாசத்துல ஹரியானா, பஞ்சாப் மாநிலத்துல சந்திக்கும். அப்போ அங்க கனமழையா இருக்கும். மேகாலயா, செரபுஞ்சி, மௌசின்ராம் உலகிலேயே அதிக மழை பெறும் இடங்கள். தமிழ்நாட்டிற்கு ஏன் தென்மேற்கு பருவமழை குறைவு அப்படின்னா, மேற்கு தொடர்ச்சி மலைகள் என்ன பண்ணும்னா வர காற்றை தடுத்து நிறுத்துகிறது. ஈரமான காற்று மலையில் மோதும் போது மேலே எழுந்து மலைத்தொடர் மழை, ஆரோகிராஃபிக் ரெயின் பெய்கிறது. சோ தமிழ்நாட்டை மழை நிழல் பகுதி, ரெயின் ஷேடோ ரீஜன் ஆக மாற்றுகிறது. அதனால் தென்மேற்கு பருவமழையிலிருந்து தமிழ்நாடு குறைந்த மழை பெறுகிறது. இதை தான் நம்ம தமிழ் பாடல்ல கேட்டிருப்போம், தென்மேற்கு பருவ காற்று தேனி பக்கம் வீசும் போது சாரல் இன்பச்சாரல் என்று. இதையே சவுத் வெஸ்ட் பருவமழை என்கிறோம். செப்டம்பர் அக்டோபர் இந்திய நிலம் குளிர ஆரம்பிக்கிறது. குறைந்த அழுத்தம் குறைகிறது. இதையே மன்சூன் ரிட்ரீட் என்கிறோம். வடகிழக்கு பருவமழை அக்டோபர் டிசம்பர் மேலும் இந்திய நிலப்பரப்பு குளிர்ந்து அதிக அழுத்தம் உருவாகிறது. வங்காள விரிகுடா நிலத்தை ஒப்பிடுகையில் சூடாக இருப்பதால் குறைந்த அழுத்தம் உள்ளது. அதனால் காற்று நிலத்திலிருந்து கடலுக்கு வீசுகிறது. தமிழ்நாட்டின் 50-60% மழை வடகிழக்கு பருவமழையால் கிடைக்கிறது.
வங்காள விரிகுடாவில் டிப்ரெஷன் அண்ட் சைக்ளோன் உருவாகும். அவை தமிழ்நாடு மற்றும் ஆந்திரா நோக்கி நகரும். இதனால் கனமழை, வெள்ளம், பயிர் சேதம் ஏற்படுகிறது. இந்தியாவின் பருவமழை அமைப்பு நாட்டின் விவசாயம், குடிநீர், பொருளாதாரம் ஆகியவற்றின் மூல ஆதாரமாக உள்ளது. தென்மேற்கு பருவமழை இந்தியாவின் உயிர்நாடி. வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டின் உயிர்நாடி. மழை சும்மா விழல, அது விதிகளோடு வருது. இத புரிஞ்சா இந்தியாவின் காலநிலை புரியும், விவசாயம் புரியும், நம்ம வாழ்க்கையே புரியும். நன்றி. ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.